வணக்கம். ஒரு சிஷ்யன் குருவை பார்த்து, இந்த உலகம் வெவஸ்தையற்றது என்று சொல்லுகிறார்களே, அதன் பொருள் என்ன குருவே என்று ஒரு கேள்வியை கேட்கிறார். அதாவது இந்த உலகம் வெவஸ்தையற்றது என்று சொல்லப்படுகிறது, அதனுடைய பொருளை பற்றிய விளக்கத்தை அந்த குருவை பார்த்து கேட்கிறார். அப்போ அந்த குரு, இந்த உலகம் என்று சொல்வதிலே நமது சரீரமும் நமது மனமும் சேர்ந்தே இருக்கிறது. ஆக இந்த உலகம் என்று சொல்வதிலே நமது சரீரமும் நமது மனமும் சேர்ந்த இந்த காட்சிகள் அனைத்தும் உள்ளடக்கியதான ஒரு உலகம்தான் வெவஸ்தையற்றது என்று சொல்லப்படுகிறது. அப்போ வெவஸ்தையற்றது என்பதனை நாம் எவ்வாறு புரிந்து கொள்வது அப்படின்னா, இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதர்களுடைய எண்ணங்களுக்கு தகுந்தது போல இந்த உலகம் இருக்கிறது. அவரவர்களுக்கு தகுந்தது போல இந்த உலகமானது காட்சியளித்து கொண்டிருக்கிறது. இப்போ அவரவர்கள் நம்புவதற்கு தகுந்தது போல இந்த உலகம் அவரவர்களுக்கு தோன்றுகிறது. அப்போ ஒரே உலகம் இந்த பூமியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் எப்படி நம்புகிறார்களோ அவ்வாறாக அவரவர்களுக்கு காட்சி அளித்து கொண்டிருக்கிறது. நாம் நினைக்கிறோம் நம்ம பார்க்குறது மாதிரி தான் மற்றவங்க அந்த உலகத்தை பார்க்குறாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி பார்க்கல. அவரவர்கள் அவரவர்கள் சௌரியங்களுக்கு தகுந்தது போல இந்த உலகத்தை பார்க்கிறார்கள். அதுபோல இந்த உலகமும் அவர்களுக்கு தரிசனம் வழங்குகிறது. ஆக நம்ம இன்னும் கொஞ்சம் இதை விரிவாக புரிஞ்சுக்கணுன்னா, எனக்கு மகிழ்ச்சி அளிக்கின்ற இந்த உலகம்தான் ஒரு காலத்திலே துன்பத்தையும் கொடுத்து விடுகிறது. எனக்கு இது புரியாமல் இருக்கிறது. எனக்கு துன்பத்தை வழங்கி கொண்டிருந்த அந்த உலகம்தான் ஒரு காலத்திலே மகிழ்ச்சியையும் வழங்குகிறது. அப்போ நான் அறிந்து விட்டதாக நினைத்த ஒரு விஷயம் ஒரு காலத்திலே காலநிலை மாறுபாட்டால் அறியாததாக தோன்றுகிறது. நான் அறியவில்லை என்று இருக்கின்ற பல விஷயங்கள் காலநிலை மாற்றத்தில் நான் அறிந்து தெளிகின்ற சூழ்நிலை உருவாகிறது. ஆக இந்த நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய சூழலும் நம்மளுடைய எண்ணங்களும் நம்மளுடைய நம்பிக்கைகளும் மாறிக்கொண்டே இருக்கின்றன.
அப்போ இந்த மாற்றம் இந்த உலகத்தை சார்ந்ததாக இருக்கிறது. அப்போ இந்த உலகம் மாற்றத்தை சார்ந்ததாக இருக்கிறது. எனவே இது ஒரு நிலைத்த தன்மை இல்லை என்பதனால் இதனை நாம் விவஸ்தையற்றது என்று சொல்லுகிறோம். அதாவது இது ஒரு உறுதியான வடிவமாகவோ ஒரு உறுதியான விளக்கப்படக்கூடிய ஒரு விஷயமாகவோ இந்த உலகம் இல்லை. இந்த உலகம் உறுதியற்றதாக, நிலைத்த தன்மை இல்லாததாக மாறிக்கொண்டே இருக்கின்ற ஒரு அனித்தியமாக இந்த உலகம் இருக்கிறது. அப்போ இந்த அனித்தியம் என்ற தன்மையைத்தான் வெவஸ்தை அற்றது என்று சொல்லுகிறார்கள். அப்போ இந்த உலகத்தை நன்கு ஆராய்ந்து பார்த்தால் இப்படி ஒன்று இல்லை. இது வெறும் நாம ரூபங்களாகத்தான் இருக்கிறது. அப்போ இது வெறும் அனுபவத்திற்கு இருக்கிறதே ஒழிய இதனுடைய ஆதாரப்பொருளான இந்த பிரம்மம்தான் பல்வேறுபட்ட வடிவங்களை எடுத்து தனித்தனியாக நான் என்று இந்த ஜீவனாக உருவெடுத்து அவர்கள் நம்ம அந்த மயக்கத்திலே நம்ம உள்ளே இருந்துகிட்ருக்கோம். இதை எல்லாவற்றையும் கடந்து சென்ற ஞானியர்களுக்கு இந்த உலகம் விவஸ்தையற்றது, நிலைத்த தன்மையுடையது அல்ல, இது நிலையாமை தன்மையுடையது. இதில் தோன்றுகின்ற அனைத்தும் தோன்றி தோன்றி மறைந்து கொண்டிருக்கின்ற ஒரு அனித்தியமான செயல்களாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த சரீரம், இந்த சரீரம் சார்ந்த மனம், அந்த மனதிற்குள் தோன்றுகின்ற எண்ணங்கள், இந்த எண்ணத்தின் வழியாக நான் காணுகின்ற இந்த உலகம் அனைத்தும் விவஸ்தையற்றது என்பது ஞானிக்கு புரிந்து போகிறது. ஆக இதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம ஒரு சத்தியத்துவத்தை கொடுத்துத்தான் நாம் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறோம். அதைத்தான் சாஸ்திரம் சம்ஸ்காரம் என்று சொல்லுகிறது. அந்த சம்ஸ்காரத்திலே சிக்கிக்கொண்டு நாம் இந்த விவஸ்தை இல்லாத உலகத்தை விவஸ்தையான உலகமாக கற்பித்து கொண்டு நாம் துன்பத்தை அனுபவித்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த உலகம் என்பது விவஸ்தையற்ற ஒன்று என்று குரு சிஷ்யனுக்கு விளக்கி கூறுகிறார். நன்றியும் வணக்கம்.